Hi friends, assalamulaikum. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஏண்டா இப்போ வரப்போகிற ரமலானுக்கா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சுய தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீடியோ லாஸ்ட் வரை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்னா இன்றைக்கி இந்த கோழி இறைச்சி சம்பல் தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் கூனி சம்பல், மாசி சம்பல், அடுத்தது வந்து பீஃப் சம்பல் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த கோழி இறைச்சி சம்பல் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
இதற்கு வந்து சிக்கன் வந்து 400 கிராம் எடுத்துட்டேன். எந்த பீஸ் இருந்தாலும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும். இதோட வந்து வெங்காயம் வந்து ஒரு 500 கிராம் போல் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் தான். அடுத்தப்புறம் இந்த சிக்கனை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி இந்த பெரிய பீஸாக நீங்கள் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. போட்ட பிறகு அதோட மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன், அதோட சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் ஒரு பிஞ்ச், தேவையான உப்பு போட்டு நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை நீங்கள் ஒரு 10-15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். அதோட வந்து பட்டை, கிராம்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்து அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை வேக வச்செடுத்து இதை நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு லேசாக இருக்கும். சிக்கன் வெந்த போகிற எப்படி தான் இது நல்லா வற்றி வெந்திருக்கணும். இப்போ இதை வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு பேனில் வந்து இல்லாட்டி ஒரு சட்டியில் வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றினேன். அதை ஊற்றி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு இன்னும் அப்படி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதை ஆறின போகிறோம். இதை வந்து நீங்கள் இதில் உள்ள முள்ளெல்லாம் எடுத்துட்டு அந்த சதைப்பகுதி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். இப்போ வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீள் வாக்கில் இந்த எப்படி சின்னதாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடாகி வர சொல்ல வெங்காயத்தை போட்டு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதோடய வந்து பூண்டு ஒரு 10 பூண்டு மாதிரி நீங்கள் எப்படி நீள் வாக்கில் அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து இதோட வந்து நீங்கள் கருவேப்பிலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்து ரொம்ப சின்னதாக கட் பண்ணி அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து டஸ்கட் தூள். இப்போ உங்களுக்கு வீட்டில் தேங்காய் இருந்து அதை இன்னும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வாங்க இந்த சம்பல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு சட்டியில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி நீங்கள் நல்லா இந்த அப்படி சொப் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வர சொல்ல இதோட வந்து நீங்கள் அடுத்தடுத்து ஒன்றா சேர்த்துக்கணும். இப்போ இதோட வந்து நான் வந்து கட்டர் தூள், சில்லி ஃப்ளேக்ஸ் அதை சேர்த்துட்டேன். சேர்த்த போகிற இது நல்லா கலந்து விட்டுக்கணும். ஃப்ளேமை நல்லாவே குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சம் அடி பிடிச்ச பார்க்கும். எல்லாம் இப்படி கலந்து விட்டு இது நல்லா ரோஸ்ட் ஆகி வர சொல்ல நல்ல ஒரு மணம் வரும். இதோடய வந்து நான் இப்போ தான் சிக்கனை சேர்த்துக்க போகிறேன். எல்லாம் நல்லா பல்ஸ் பண்ணி வச்சிருந்தது தான் சிக்கன். இப்படி தான் இருந்துச்சு. இதை இதோட சேர்த்துக்கணும். சிக்கன் சேர்த்த பிறகு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். சிக்கனோட அந்த கட்டர் தூள் எல்லாம் படுகிற அளவுக்கு.
சிக்கனும் கட்டர் தூளும் கலந்து விட்ட பிறகு இதோட வந்து சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன் மாதிரி ஊற்றிக்கோங்க. இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி பிரச்சனை இல்லை. நான் ஊற்றி விட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு நீங்கள் இதோட ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியன் அதையும் சேர்த்துக்கணும். சேர்த்து அதையும் கலந்துவிட்ட பிறகு டெசிக்கட் தூள், தேங்காய் துருவல் அதையும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கோங்க. கலந்துட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். சேர்த்த பிறகு இதையும் நல்லா கலந்துட்டுக்கோங்க. ஏண்டா சிக்கன்லேயும் உப்பு இருந்ததால் ஒரு எலுமிச்சையை புழிஞ்சி இப்படி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதெல்லாம் கலந்துட்ட பிறகு அடுத்து வந்து நாங்கள் பொரித்து வச்சுருந்த பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கணும். நீங்கள் கொஞ்சமாக இன்ன இப்படி சேர்த்தா செஞ்சால் இது அளவெல்லாம் சேர்க்குற டைமுக்கும் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கூடுதலான அளவு கிடைச்சும். எல்லாம் இன்னும் இப்படி கலந்துட்ட அப்புறம் நீங்கள் இதை உப்பையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு போதாட்டி நீங்கள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்ளலாம். இப்போ இதோட ஃப்ரை பண்ணி வச்சிருந்த கருவேப்பிலை ரொம்ப இதையும் சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு எல்லாம் நல்லா கலந்துட்டுட்டேன். ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் குறைவான நெருப்பில் இப்படி வறுத்து எடுத்துக்கணும் இதை. அப்போ உங்களுக்கு மிச்சம் நாளைக்கு வச்சு இது பாவிக்கலாம். இந்த நல்லா வறுத்தெடுத்த போகிறோம். இப்போ உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு போதும்டா அப்போ சரி. இப்போ இதை நல்லா எடுத்து நீங்கள் ஆற வச்சுக்கணும். ஆற வச்ச பிறகு தான் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு உங்களுக்கு வச்சு உங்களுக்கு சாப்பிடலாம். இப்போ உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறது இப்படி சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு உங்களுக்கு கப்புகளை போட்டு இல்லாட்டி பேக்கெட்டில் போட்டு பேக்கெட் பண்ணி இதை சேல்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா இப்போ வரப்போகிற ரமலானுக்கு உங்களுக்கு இஃப்தார் டைமுக்கு பள்ளி கஞ்சியோட சேர்த்து உங்களுக்கு சாப்பிட்டு போக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இஃப்தார் டைமுக்கு அடுத்து வந்து சஹர் டைமுக்கு உங்களுக்கு ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.